உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கம். இன்று திருக்குறளின் முதலாம் பிரிவான அறத்துப்பாலில் இருந்து இரண்டாம் இயலான இல்லறவியலில் உள்ள அதிகாரம் பதிமூன்று அடக்கமுடைமையின் பொருள் மற்றும் அதன் குறள்களை காணலாம். திருக்குறள் பிரிவு – அறத்துப்பால், இயல் – இல்லறவியல், அதிகாரம் – அடக்கம் உடைமை. அறநூற் பாகுபாட்டின்படி அறம், பொருள், இன்பம், வீடு என வரிசைப்படுத்தப்பட்ட உறுதிப்பொருள் நான்கனுள் முதலான அறத்தைக் கடைப்பிடிக்கும் இரு வகை வாழ்க்கை முறைகளையும் கூறும் பெரும் பகுதி அறத்துப்பால் எனப்பட்டது.
இல்லறவியலின் பொருள்: இருவகை அறவாழ்க்கைகளுள் இயல்பானதும் பெரும்பான்மையானதும், உலகநடப்பிற்கும் துறவறத்திற்கும் இன்றியமையாத துணையாவதும், உலகில் உள்ள ஐம்புலவின்பமும் நுகர்வதும், முறைப்படி கடைப்பிடிக்கப்பெறின் வீடுபேற்றையுந் தருவதும், நல்லறமென்று உயர்ந்தோராற் சிறப்பிக்கப் பெறுவதுமான இல்லற வாழ்க்கையின் இயல்பைக் கூறும் சிறு பகுதி.
அடக்கமுடைமையின் பொருள்: செருக்கின்றியும் வரம்பிறந்தொழுகாதும் முக்கரணத்தாலும் அடங்கி நடத்தல். இது தன்னுயிர் போல் மன்னுயிரைக் கருதும் நடுநிலை மனப்பான்மை வலியதாகலின் நடுவுநிலைமையின் பின் வைக்கப்பட்டது. குறள் எண் நூற்றி இருபத்தி ஐந்து. எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளம் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. விளக்கம்: பணிவு என்னும் பண்பு எல்லோர்க்கும் நலம் பயக்கும். ஏற்கனவே செல்வர்களாக இருப்பவர்களுக்கு அந்த பண்பு மேலும் ஒரு செல்வமாகும். வாழ்க வளமுடன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நாளை தொடரும் அடக்கமுடைமை அதிகாரத்தின் அடுத்த குறள்கள். நன்றி.